அதாவது மகரம் ராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையை ஒரு நீண்ட மலை ஏறும் பயணமாக பார்க்கிறார்கள். அவர்களின் மனதில் எப்போதும் உயர்ந்த இலக்குகள். அதற்காக அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு படியும் கணக்கிட்டது, திட்டமிட்டு கட்டுப்பாட்டுடன் இருக்கும். அவர்கள் மனதிற்குள் இருப்பது ஆவலுக்கு அடிமை அல்ல, சாதனைக்கு அடிமை என்ற கொள்கை. மற்றவர்கள் எளிதில் கைவிடும் போது இவர்களோ எந்த வலி எந்த சோர்வு வந்தாலும் அந்த சிகரம் வரை சென்று விடுவோம் என்பதை தங்கள் வாழ்வின் மிகப்பெரிய உண்மையாக கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய ஓட்டம் வேகம் இல்லாமல், ஆனால் நிச்சயமான வெற்றிக்கான ஓட்டம். மேலும் மகரம் ராசிக்காரர்கள் பிறந்த நாள் முதல் பொறுப்பேத்தும் மனிதர்கள். குடும்பம், வேலை, சமூகம் எந்த துறையிலும் இவர்களிடம் நம்பிக்கை வைக்கலாம். அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னால் அது ஒரு ஒப்பந்தம். உணர்ச்சிக்கு மேல், கற்பனைக்கு மேல் நடைமுறை. தங்களைப் போலவே மற்றவர்களும் கட்டுப்பாட்டுடன் வாழ வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு சம்டைம்ஸ் அவர்களை கடினமானவர்களாக அதர்ஸ் பார்க்க வைக்கும். ஆனால் அந்த கடுமையின் பின்னால் இருக்கும் ஆழமான அன்பும் பாதுகாப்பும் பலருக்கும் உடனே தெரிந்துவிடாது. மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் மையம் தொழில் உச்சி, பதவி, நிலை, மரியாதை இவையே இவர்களின் ஆவி. அவர்கள் அடித்தளத்தில் தொடங்கி உச்சியில் முடிப்பவர்கள். மேலாளர்கள், நிர்வாகிகள், அரசியல் தலைவர்கள், கட்டுமான நிதித்துறையினர், சட்டத்துறையினர் இவை அனைத்திலும் இவர்களின் திறமை இயல்பானது. அவர்கள் வேலை செய்யும் விதம் நிதானம், விசாரணை திறன், கடைபிடிப்பு, பொறுப்பு, திட்டமிடல், தன்னம்பிக்கை. அவர்கள் உழைக்கும் போது மற்றவர்கள் ஓய்வெடுப்பார்கள். அவர்கள் உச்சிக்கு செல்வது மற்றவர்களுக்கு பாடமாக இருக்கும். முதலில் பார்த்தால் மகரம் ராசிக்காரர்கள் உணர்ச்சியற்றவர்கள் போல தோன்றலாம். ஆனால் அவர்களின் உள்ளம் கடக்க முடியாத கோட்டையில் இருக்கும் பொக்கிஷம் போன்றது. அவர்கள் காதலிக்கும் போது மிக ஆழமாக, மிக நேர்மையாக, நிதானமாகவும் பாதுகாப்புடனும் அவர்கள் உண்மையான உறவை விரும்புகிறார்கள். கற்பனையல்ல, வாழ்வின் நிஜத்திலான கூடாரத்தை, குடும்பத்தை அவர்கள் தங்கள் சொந்த ராஜ்யம் போல நடத்துவார்கள். ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பு, வளர்ச்சி, கட்டுப்பாடு எல்லாவற்றையும் உறுதி செய்வார்கள். மகரம் ராசிக்காரிடம் பணம் பொழிகிறது. ஆனால் ஒவ்வொரு துளியும் உழைப்பு வடித்தது. அவர்கள் பணத்தை வீணடிப்பது இல்லை. அவர்கள் பணத்தை சுவர்களை கட்ட அல்ல, அரண்மனைகளாக உயர்த்த பயன்படுத்துகிறார்கள். முதலீடுகள், நீளம், நீண்ட கால லாபங்கள் இவர்களின் செல்வ ரகசியங்கள். அவர்கள் உணர்வுகளுக்கு அடிமை ஆக மாட்டார்கள். அவர்கள் உயர்ந்த இலக்கை மட்டும் பார்ப்பார்கள். அந்த குளிர்ச்சியான சிந்தனைதான் அவர்களுடைய மௌனம் பிளஸ் உழைப்பு எதிரிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. எதிரியை வெல்வது இவர்களுக்கு மன நிறைவு அல்ல, நேர்மையை நியாயப்படுத்தும் ஒரு போராட்டம். புறத்தில் லாஜிக், உள்ளத்தில் ஆன்மீகம் என்ற சமநிலை இவர்களிடம் இருக்கும். அவர்கள் பக்தியில் ஆரவாரம் செய்ய மாட்டார்கள். ஆனால் தம்மை வழிநடத்தும் மறைமுக ஆசிர்வாதத்தில் அவர்கள் அதிகமாக நம்பிக்கை வைப்பார்கள். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் மெதுவாக தொடங்கினாலும் மிகப்பெரிய உச்சியை அடைவார்கள். அவர்களின் வாழ்க்கையில் மூன்று முக்கிய பெரும் அதிர்ஷ்ட காலங்கள் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் காணாமல் இருந்த திறமைகள் காட்சியாக மாறும். வேலையில் பதவி உயர்வு, புதிய செல்வ வாய்ப்புகள், சமூக மரியாதை, பெரிய முடிவுகள், அடித்தளத்தை உறுதியாக கட்டும் காலம். இது இவர்களின் தங்க வெற்றி காலம். வியாபாரம் விரிவு, பெரிய முதலீடுகள், புதிய வீடு, நிலம் வாங்கும் அதிர்ஷ்டம், குழந்தைகள் மூலம் பெயர் பரவி வளம் பெருகும். மெதுவாக சேர்த்த செல்வம் பேரரசாக மாறும். சமூகம் இவர்களை நாயகர்களாக தலைவர்களாக பார்க்கும். மன நிம்மதியும் கௌரவமும் உச்சம். வாழ்க்கையின் உண்மையான பேரின்பத்தை அனுபவிக்கும் நேரம். மகர ராசிக்காரர்கள் சொத்தை சேமிக்க பிறந்தவர்கள். அவர்களின் அதிர்ஷ்டம் வாங்கும் கட்டடங்கள். முதல் வீடு மெதுவாக, இரண்டாம் வீடு பெருமையாக, மூன்றாம் வீடு பேரரசு. அடுத்ததாக மகர ராசிக்காரர்கள் கணக்கிட்ட தந்திரத்தில் பெரியவர்கள். பெரிய கனவுகள், சிறிய படிகள், சரியான நேரம், தவறாத நிதானம் அவர்களின் ரகசிய உத்தி. சத்தமில்லாமல் சிகரம் அடை. அவர்கள் தோற்று போனாலும் அவர்கள் சொல்வது ஒன்று, இன்னும் முடிஞ்சிடலை. அதே வலிமை அவர்களை மீண்டும் மீண்டும் உயர்த்தும். மகரம் ராசிக்காரர்கள் எதிரிகளை சண்டை மூலம் அல்ல, வெற்றி மூலம் ஜெயிப்பவர்கள். அவர்கள் உழைக்கும் பொழுது எதிரிகள் சிரிப்பார்கள். முடிவில் அவர்கள் மௌனமாகி போவார்கள். அவர்களின் வளர்ச்சி எதிரிகளுக்கு அதிர்ச்சி மணி. பார்ப்பவர்களுக்கு குளிர்ச்சியானவர்கள், ஆனால் உள்ளே ஆழமான அன்பின் சமுத்திரம். அவர்கள் காதலிக்கும் போது நிலைத்த உறவு, பாதுகாப்பு, நம்பிக்கை, உண்மையான அன்பு, சொல்லாமல் செய்யும் அன்பினால் உள்ளம் உருக வைக்கும் துணைவர்களாக மாறுவார்கள். உறவில் அவர்கள் தேடுவது சிரிப்பு குறையாத நம்பிக்கை அதிகரிக்கும் வாழ்க்கை துணை. அதே போல மகரம் ராசி ஆண்கள் வாழ்க்கையை ஒரு போர்க்களம் போல காண்பார்கள். அங்கே வெற்றிதான் இலக்கு. அவர்கள் நான் சொன்னேன் என்று சொல்ல மாட்டார்கள், ஆனால் நான் சாதித்தேன் என்று உலகமே சொல்லும் நிலைக்கு தங்களை எடுத்து செல்வார்கள். அவர்களின் குணம் கடமை உணர்வு மிக அதிகம். உறவில் உண்மைகளையும் பாதுகாப்பையும் தருபவர்கள். வெளியில் கடினம், ஆனால் உள்ளத்தில் மெல்லிய பரிவு. குடும்பத்திற்கு ராஜா போல பொறுப்பு எடுப்பவர்கள். செலவிலும் முதலீட்டிலும் மிக புத்திசாலி. தூண்டினால் எரிமலை. அவர்களின் அன்பு குழப்பமாக தோன்றலாம், ஆனால் அந்த அன்பு தாயின் கருவறையில் இருக்கும் பாதுகாப்பு போல இருக்குமே. மகரம் ராசி பெண்கள் அம்பிகையின் அசுர வலிமை பெற்றவர்கள். அவர்கள் நயமாக நிதானமாக, ஆனால் அடக்க முடியாத கொடிய ஆட்சியாளர்கள். அவர்கள் வாழ்க்கையை அறிவால் கட்டி அமைதியால் மாற்றி அன்பால் நிறைப்பவர்கள். அவர்களின் குணம் சிறப்பை நாடுபவர், தன்னலம் அல்ல, குடும்பம் முன்னுரிமை, மிகச்சிறந்த நிர்வாகிகள், தவறை நேரடியாக சொல்பவர், தோல்வி என்ற சொல்லை மனதில் நிறுத்த மாட்டார்கள். அவர்கள் ஒருமுறை காதலித்தால் அந்த உறவு ஒப்பந்தத்தையும் விட பக்கா. நேர்மை குலைந்தால் அந்த உறவு முறியாமல் எரியும். மகரம் ராசிக்காரர்களின் குடும்பம் அவர்கள் அமைக்கும் ஒரு அமைதி கோட்டை. திருமணத்திற்கு பிறகு செல்வம் அதிகரிக்கும், நிலம் சொத்து வாங்கும் யோகம், குழந்தைகள் மிக சிறந்த சிரமசாலிகள். குடும்பத்தில் இவர்களின் சொல் சட்டம். சண்டையிலும் ரகசியமாக கவனிப்பவர். அவர்களின் அன்பு வெளியில் தெரியாது, ஆனால் துணைக்கு நிழலாய் பாதுகாப்பது. மகரம் ராசிகளுக்கு அதிகம் பொருத்தமுள்ள ராசிகளும் இருக்கிறது. ரிஷபம், கன்னி, மீனம், விருச்சிகம். அதே போலதான் சரிவரும் ராசிகள் துலாம், மிதுனம், தனுசு. சிறிது சிரமம் தரும் ராசிகள் சிம்மம், குடும்பம். மேலும் மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்வது முதலில் சோதனை, பிறகு சாதனை, அதற்கு பிறகு உலகம் அறியும் புகழ். சனி தரும் ஒவ்வொரு தடையும் ஒரே சொல்லுக்கு வழி செய்கிறது, வெற்றி.
அதே போல மகரம் ராசியின் வாழ்க்கை எதிர்பாராத உயர்வுகளின் கதையாக இருக்கும். இப்போதிருந்தே அதிர்ஷ்ட சக்கரம் வேகமாக சுழலும். செல்வ சிகரம், சமூகத்தில் பெயர், மரியாதை, பிள்ளைகள் பெரிய முன்னேற்றம், வெளிநாட்டு தொடர்புகள் உயரும், சாதனை கதை, வரலாறு எழுதும் உச்சி. மகரம் ராசிக்காரர்கள் பணத்தை அடித்தளத்துடன் சேர்ப்பவர்கள். வெற்றிக்கான மறைமுத்துகள். நிலம், கட்டிடம் முதலீடு, கட்டுமானம், தாதுவியல் நிர்வாகம், பங்கு முதலீடு, நீண்ட கால லாபம், கல்வி, பயிற்சி, மருத்துவம் சார்ந்த தொழில், பொறியியல், வங்கி, அரசு துறைகள், விரைவு செல்வம் இவர்களுக்கு சேராது. மெதுவான செல்வம் வேரோடு நின்று வாழும். மகரம் ராசிக்காரர்கள் அதிகமாக எதற்கு கவனிக்கணும்? மூட்டு வலி, முதுகு, முழங்கால் பிரச்சனை, மன அழுத்தம் அதிகம், தூக்கமின்மை. என்ன செய்ய வேண்டும்? தினமும் 15 நிமிடம் தியானம், வாரத்தில் 3 நாட்கள் யோகா, வாக்கிங், இரும்பு சத்தும் கால்சியம் கூடுதல், பச்சை காய்கறி, எலுமிச்சை அதிகமாக. அவர்கள் மனதில் எளிதில் சோர்வதில்லை. ஆனால் அதிகமாக யோசித்து தங்களை சோர்வடிப்பார்கள். ரிலாக்ஸ் என்பது இவர்களுக்கு ஓர் பயிற்சி. ஏனென்றால் மகர ராசிக்காரர்களின் வெற்றியை எதிரிகள் அமைதியாக பார்க்க மாட்டார்கள். அவர்களை சுற்றி பொறாமையாளர்கள், சுயநல நண்பர்கள், வாய்மூல வீரர்கள், நிழலில் தாக்குபவர்கள். ஆனால் மகரம் ராசிக்காரர்களின் ரகசிய ஆயுதம் மௌன தந்திரம், உழைப்பின் வாள். எதிரிகள் சிரிக்கும் போது அவர்கள் தங்கள் இலக்கை அமைதியாக மேம்படுத்துவார்கள். ஒரு நாள் அவர்கள் வெற்றியடையும் போது எதிரிகளின் நிழல் கூட அருகில் வராது. சனி அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் ரகசியம் அமைதி பெரிய பலி. மகரம் ராசிக்காரர்களின் மிக நெருங்கிய நண்பர்கள் ரிஷபம் வலிமை பகிர்பவர், கன்னி அறிவு பகிர்பவர், மீனம் உணர்வை புரிந்துணர்வு ஆதரிப்பவர்கள், விருச்சிகம் மர்மத்திலும் வலிமையிலும் இணைவார்கள். இந்த ராசிகள் இவர்களின் வாழ்க்கையில் பேராசிர்வாதம் போல். சில ராசிகள் மகரத்திற்கு அதிக ஆவல், கட்டுப்பாடு இல்லாத இயல்பு, மாறுபடும் மனநிலை. அதனால் சிம்மம், கும்பம், துலாம் சிறிய கருத்து முரண்பாடு, ஈகோ கிளாஸ் ஏற்படும். ஆனால் இவை ஜோதிட நிலைப்பேர். அன்பும் புரிதலும் இருந்தால் எந்த கூட்டணியும் வெற்றி அடையும். ஏனென்றால் வீடு வாங்கும் போது அவர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. நிலைமை, செல்வம், பாதுகாப்பு அதில் பெருகி பெருகி நிற்கும். மேலும் படுக்கையறை தெற்கு பக்கம், பணப்பெட்டி வடக்கு நோக்கி, மேலே மேசை கிழக்கு நோக்கி, வெற்றி ஓயாமல் வரும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய ரகசியம் என்னவென்றால் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை அடித்தளத்தில் மெதுவாக தொடங்கும். ஆனால் சிகரத்தில் நிற்கும் போது உலகமே பார்க்கும். அவர்களுடைய சுருக்கமான கோட்பாடு மௌனத்தில் செய், பேரெழுச்சியில் வெளிப்படுத்து. அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் காதலை வெளியில் காட்ட மாட்டார்கள். ஆனால் உள்ளே தீ மாதிரி எரியும் உணர்வு. அவர்கள் காதலின் தன்மைகள் நம்பிக்கை, உயிர், பாதுகாப்பு, கடமை, உண்மை, அடையாளம், பொறுப்பு, அன்பின் சின்னம். அவர்கள் பேசுவதை விட செய்கைகளால் அன்பை நிரூபிப்பவர். அவர்கள் காதலித்தவர்களுக்கு எந்த உயரத்திற்கும் செல்வார்கள். ஆனால் துரோகம் ஏற்பட்டால் அவர்கள் மனசு ஒரு முறையே முறியும், மீண்டும் சேர முடியாத அளவிற்கு. அதாவது மகரம் ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். பேச்சில் இனிமையை கடைபிடிப்பது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வாகனங்களில் செல்லும் போது சர்க்கஸ் எதுவும் செய்யாமல் விதிமுறைகளை பற்றி மெதுவாக செல்வது நல்லது.
அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை ஏற்படும் அற்புதமான காலகட்டம். முதலீடுகளுக்கு எந்தவித குறைகளும் இருக்காது. நகைகளை வாங்கி மகிழ்வீர்கள். பங்குச்சந்தையில் இருந்து வந்த பாதிப்புகள், சிக்கல்கள் எல்லாம் நீங்கும். முதலீடு செய்வீர்கள். வைரம் வாங்கும் யோகம் உண்டாகும். சுபகாரியத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். மகரம் ராசியினர் இருக்கும் வீட்டில் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது, பிள்ளைகள் வருவது, 60வது கல்யாணம் கைகூடுவது, திருமண யோகம் போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கும் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். 60ஆம் கல்யாணம் செய்வதற்கான யோகங்கள் ஏற்படும். மகரம் ராசியினர் வீட்டில் இருந்தாலே சுபிக்ஷங்களுக்கு குறைவில்லாமல் இருக்கும். குடும்பத்தில் சுபிக்ஷங்களுக்கு குறைவில்லாமல் சந்தோஷங்களும் அனுகூலங்களும் ஏற்படும். வேற்று மனிதர்களால் உங்களுக்கு ஆதாயம் நிச்சயமாக கிடைக்கும். வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. தலைவலி, நரம்பு இரத்த அழுத்தம், குறை இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். முடிந்தளவுக்கு சனி விலகலால் ஒருமுறை முழு உடற்பரிசோதனை செய்து கொள்வது பெரிய வெற்றிகளையும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய பாக்கியம் உண்டாகும். தர்க்கம், வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பதும் நல்லது. அஷ்டமத்தில் இருக்கும் கேதுவாலும் இரண்டாம் இடத்தில் இருக்கும் ராகுவாலும் பாதிப்புகள் வரும் என்பதால் பேச்சில் மட்டும் மிகுந்த கவனமாக இருப்பது நன்மைகளை தரும். வாராகி வழிபாடு, அம்மன் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் மகரம் ராசிக்கு சனி பகவான் தான் ராசிநாதன். உங்கள் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்திற்கு சனி பகவான் தான் அதிபதி. அவர் கடந்த 4 மாதங்களுக்கு மேலாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் வக்கர கதியில் இருந்து வருகிறார். இது இயல்பை மீறிய பயன்களை கொடுக்கும். காரிய தடைகள், பிரச்சனைகள், மனக்கவலைகள், குழப்பங்கள் அதிகரிக்கும். தற்போது அவர் வக்கர நிவர்த்தி அடைவதால் இந்த பலன்கள் அப்படியே தலைகீழாக மாறி நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது. கடந்த காலங்களில் தடைப்பட்ட அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். முயற்சிகள் அனைத்திற்கும் கைமேல் பலன் கிடைக்கும். மனதில் நினைத்த அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். தலைவலி உள்ளிட்ட பிரச்சனைகள் குறைந்து ஆரோக்கியம் மேம்படும். மனதில் தெளிவு பிறந்து உற்சாகமாக செயல்படுவீர்கள். தெளிவான திட்டமிடல்களால் பெரிய சாதனை படைப்பீர்கள். பழைய பாக்கி வசூலாகும். பணவரவு சீராக இருக்கும். உங்கள் வாக்குஸ்தானம் பலமடையும். உங்கள் வார்த்தைக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். அடுத்தடுத்த நல்ல காரியங்களால் மனம் திருப்தி அடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். தொழிலில் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்றம் காணப்படும். உங்கள் குழந்தையின் கல்வி, வேலை வாய்ப்பில் நல்ல தகவல் கிடைக்கும். சுபகாரிய தடைகள் விலகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு உள்ளிட்ட அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் உதவி கிடைக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம் காணப்படும். அரசு பணிக்கான போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்கும். நிம்மதியான ஓய்வு, தூக்கம் கிடைக்கும். வீடு, நிலம், வண்டி, வாகனம் போன்ற சொத்து சேர்க்கை இருக்கும். முதலீடுகளில் லாபம் அதிகரிக்கும். நிதி சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. குடும்பத்தில் அந்நியர் தலையீடு இல்லாமல் பார்த்து. அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை மட்டுமல்ல அருகில் உள்ளவர்களின் வாழ்க்கைகளையும் உயர்த்தும் அரிய மனிதர்கள். இவர்களுக்கு பேராசை இல்லை. நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற உண்மையான ஆர்வம்தான்.
குடும்பத்தினர், சக ஊழியர்கள், நண்பர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு வழிகாட்டி, ஆதரவு, நம்பிக்கை என எல்லாவற்றையும் ஒருவர் போல தந்து விடுவார்கள். இவர்களின் சிந்தனையில் ஒரு சீக்கிரமற்ற தன்மை. நாம் தாம் ஆகணும் என்பதில்லை, நம்மால் எல்லோரும் உயர வேண்டும் என்பதே இவர்களின் நெஞ்சு. சிறு நம்பிக்கை கூட வேண்டாம், முழு ஆதரவே கொடுப்பவர்கள். மற்றவர்களின் திறமைகளை கண்டுபிடித்து அதனை வளர்க்கும் மாஸ்டர் பிளானர்கள். ஒருவரை அவர்களின் லட்சியத்தை அடைய வைத்தால் அதுவே இவர்களுக்கு பெரிய வெற்றியாக உணர்வு வரும். இவர்கள் கொடுக்கும் ஊக்கம் ஒரு மனிதன் தன் வாழ்க்கையை மாற்றிவிடும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. எதிர்ப்புகள் வந்தாலும் தலை குனியாத உள்ளம். வாழ்க்கை ஒருவர் மீது எத்தனை முறை விழுந்தாலும் மகரம் ராசிக்காரர்கள் மீண்டும் எழுந்து நிற்கும் வல்லவர்கள். தவறுகள் நடந்தால் மனம் உடையாது, நீண்ட காலம் போராடினாலும் தளராது. வெற்றி அவர்கள் பக்கம் வருவரை நிற்க மாட்டார்கள். சின்ன சின்ன வெற்றி இவர்களை கவராது. இவர்களுக்கு பிடித்தது பெரிய கனவும் பெரிய வெற்றியும். எல்லோரும் முடியாது என்றால் கூட மகரம் ராசிக்காரர்கள் மற்றும் காத்திரு பார் என்ன செய்கிறேன் என்று அமைதியாக செயலில் இறங்குவார்கள். மகரம் ராசிக்காரர்கள் மற்றும் இன்றைய நாளை மட்டும் வாழ்பவர்கள் அல்ல. அவர் 10 வருடத்திற்கு முன்பே வாழ்க்கையை வரைந்து வைத்திருப்பார்கள். அவர்களின் மென்மையான ரகசியம் மிகப்பெரிய வெற்றி என்பது பொறுமையின் பரிசு. அவர்கள் வாழ்க்கையின் எந்த மாற்றத்தையும் படிப்படியாக செய்து ஓட்டம் பிடித்தாலும் அவசரமாக முடிவெடுக்க மாட்டார்கள். அதுதான் இவர்களின் வெற்றிக்கு காரணம். வெளியில் குளிர்ச்சியாக இருப்பார்கள், ஆனால் உள்ளே ஒரு எரியும் கனவு, ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டும் தீ. அவர்களின் உணர்வுகளை மற்றவர்களுக்கு காட்ட மாட்டார்கள். ஆனால் ஒருவர் இவர்களுக்கு முக்கியமானவராகிவிட்டால் அவரை விட்டுவிடவே மாட்டார்கள். நம்பிக்கை கொடுத்தவரை வாழ்க்கை முழுவதும் தூக்கி வைத்துக் கொள்வார்கள். துரோகம் செய்தவரை அவர்களுக்கு இல்லாதவராக ஆசி பெறுவார்கள். மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் முடிவில் என்ன வேண்டும் என்பதை தெரிந்து வைத்திருப்பவர்கள். மதிப்பு, மரியாதை, நிலையான செல்வம், குடும்ப பெயர், உறவு இவை இவர்களுக்கு தெய்வீக இலக்கு போல. ஒரு நாள் இவர்களை அனைவரும் மரியாதையுடனும் வியப்புடனும் பார்க்கும் நாள் நிச்சயம் வரும். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் காதலில் சினிமாவில் போல பெரிதாக வெளிப்படுத்த மாட்டார்கள். அவர்களின் காதல் சத்தமில்லாத புயல். ஒரு மனிதரை மெல்ல மெல்ல கவனித்து பாதுகாத்து நம்பிக்கை கொடுத்து பின்னர் ஒரு நாள் நீ என் வாழ்க்கை என்று உண்மை காதலை நிரூபிப்பார்கள். அதிலும் இவர்களின் காதல் என்பது நிலையான உறவை உருவாக்கும் நோக்கு, எதிர்காலத்தையும் சேர்த்து பார்க்கும் சிந்தனை, உரிமையும் பொறுப்பும் கலந்திருக்கும் ஆதரவன். பிரச்சனை வந்துவிட்டால் தப்பிப்பவர் அல்ல, தாங்குபவர். உணர்வுகளை உள்ளே அடக்கம் வைத்தாலும் அன்பு காட்டும் முறைகள் மிக ஆழமானவை. சிறிய விஷயங்களை நினைவில் வைத்துக் கொள்வார்கள். விரும்பும் மனிதருக்காக ஓய்வு மறந்து வேலை செய்வார்கள். பாதுகாப்பான எதிர்காலம் உருவாக்க திட்டமிடுவார்கள். மகரம் ராசிக்காரரின் மனதை வெல்வது எளிய விஷயம் இல்லை. ஆனால் ஒருமுறை காதல் கொடுத்தால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த உறவை காப்பாற்றுவார்கள். மகரம் ராசி துணைவர் வீட்டின் பாதுகாப்பு, ஒழுங்கு, மரியாதை, பொறுப்பு இவற்றின் வடிவமே. வாழ்க்கை துணைக்கு கொடுக்கும் அன்பு, உரிமையுடனான பராமரிப்பு, குடும்பத்திற்காக தன்னை முழுவதும் அர்ப்பணிக்கும் மனிதர்கள். அவர் துணைவரின் கனவுகளை ஊக்குவிப்பார், சந்தோஷத்தை முன்னிலையில் வைப்பார், பிரச்சனைகளை தனியாக தாங்கி வீட்டை சாந்தமாக வைத்திருப்பார். இவர்களுடன் வாழும் வாழ்க்கை மிக நிலையானது. ஆனால் ஒரு விதிமுறை, துரோகம் என்றாலே எல்லாம் முடிந்தது. அவர்களால் மன்னிக்க முடியாத ஒன்று அதுதான்.
மகரம் ராசிக்காரரின் அமைதியை பலர் பலவீனம் என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அது போர் முன் அமைதியான வானம். எதிரிகள் இவர்களை தொந்தரவு செய்ய ஆரம்பித்தால் அமைதியாக ஆராய்வு செய்வார்கள். துல்லியமான திட்டம் போடுவார்கள். எதிரி விழுந்து எழ முடியாதபடி நடவடிக்கை எடுப்பார்கள். அவர்களின் பழிவாங்கும் சக்தி கத்தி காட்டாமல் சதுரங்கமாய் தாக்குவதில் அவர்கள் திட்டமிட்டால் எதிரிக்கு திரும்பும் வாய்ப்பே இல்லை. அதனால் ஒரே நியதி, மகரம் ராசிக்காரரில் முதலில் நண்பனாக வைத்துக் கொள்ளுங்கள், எதிரியாக மாற்றாதீர்கள். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் எந்த வேலை செய்தாலும் அதில் ஒரு படியும் பின்வாங்க மாட்டார்கள். அவர்களின் தொழில் வாழ்க்கை ஒரு மெல்ல உயர்ந்து சிகரம் காணும் பயணம். கஷ்டப்பட்டு உழைப்பது அவர்களின் இரத்தத்தில். பணியில் ஒழுங்கு, நேர்த்தி மற்றும் கட்டுப்பாடு, பண்பாடு பிளஸ் பணி மரியாதை. ஒருவர் சொல்லாமல் தாமே பொறுப்பெடுப்பார். முதலில் சின்ன பணிகளில் இருந்து ஆரம்பிப்பார்கள். ஆனால் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு நாள் அந்த நிறுவனத்தின் தலைமை நாற்காலி அவர்களுக்கே வரும். மகரம் ராசிக்காரர்கள் ஏற்றமான துறைகள் அரசு பதவிகள், கட்டுமானம், ரியல் எஸ்டேட், பங்குச்சந்தை, நிதித்துறை, மேலாண்மை, நிர்வாகம், டெக்னாலஜி, சாஃப்ட்வேர் துறை, சட்டம், நியாயம், பாதுகாப்புத்துறை. இந்த ராசிக்காரர்கள் கீழே இருந்தாலும் மேலே ஏறும் திறன் உடையவர்கள். ஒரே துறையை வெல்ல வேண்டும் என்றால் அதற்காக இரத்தம், நேரம், வியர்வை எல்லாம் வைக்கும் மனபலம் இவர்களுக்கும் உண்டு. மகரம் ராசியினருக்கு பணம் அப்படியே பறந்து வந்து சேராது. இவர்கள் பணத்தையே தங்களிடம் இழுத்து வர வைப்பார்கள். ஏனென்றால் சம்பளம் வந்தால் முதலில் சேமிப்பார்கள். தேவையில்லாத செலவை பிடிக்காது. நீண்ட கால செல்வத்தை கட்ட வேண்டும் என்பதே இலக்கு. பணம் பதிந்த இடம் இவர்களின் வாழ்க்கை. வீடு, கார், சொத்து, முதலீடு. ஒரு காசும் வீண் போகாமல் மெல்ல மெல்ல கோபுரம் போல செல்வத்தை கட்டிக்கொள்வார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி மகரம் ராசி மனிதர்கள் வளர்ந்தால் அவர்கள் மட்டுமல்ல, அவருடைய முழு குடும்பமாகவே உயர்வார்கள். இவர்களை பார்த்தாலே அந்த வீட்டுக்கு ஒரு பெருமை இருக்கு என்று மக்கள் பேசுவார்கள். ஆனால் இந்த புகழை அவர்கள் சத்தமாக தேட மாட்டார்கள். மாறாக அமைதியான ஆட்சியாளர்கள் போல அது அவர்களிடம் வந்து சேரும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மெல்ல ஆனால் மிக வலிமையாக உயர்த்தப்படுவார்கள். அவர்களுடைய அதிர்ஷ்டம் ஒரே நேரத்தில் 10 மடங்கு வெடிக்கும். உதாரணமாக இந்த காலங்களில் இவர்களுக்கு மறைமுகமான ஆசீர்வாதங்கள், எதிரியை கீழே தள்ளும் சக்தி, பணத்தோடு வரும் பெரிய ஆதிக்கம். நிச்சயமாக அதிர்ஷ்டத்தின் வாயில்கள் தாமாகவே திறக்கும். மகரம் ராசிக்கு வெற்றி ஒரு நாள் வராது, வந்து கொண்டே இருக்கும். மகரம் ராசிக்காரர்கள் வளர்ந்தால் எதிர்ப்பும் பொறாமையும் இணைந்தே வரும். ஆனால் இவர்களை காப்பது பிட்டல் மாதிரி கண்ணே தெரியாத அருள் ஆற்றல், முன்னோர்கள் கொடுத்த பாதுகாப்பு, எதிரிகள் முன் அவர்களின் வலிமையான மனம், அவர்களின் பலம் சத்தமில்லாமல் போராடி சத்தாக வெல்லாது. யாராவது இவர்களை தாழ்த்த முயன்றால் அவர்களே கீழே விழுவார்கள். ஏனென்றால் மகரம் ராசியை தெய்வம் நேரடியாக கை கொள்ளும். ரிஷபம், கன்னி, மீனம், விருச்சிகம் மகத்தான கூட்டாளிகள். நட்பில் உறுதியான நம்பிக்கை, சக்தி வட்டம் உருவாகும். மேசம், தனுசு வேலைக்கும் பயணத்திற்கும் நல்ல கூட்டணி. ஆனால் சில சமயம் எதிர்ப்பு கூட வரும். மகரம் ராசிக்காரர் மிகவும் கவனமாக தேர்வு செய்வார். என் வாழ்க்கையை உயர்த்துமா அல்லது கீழிறக்குமா? அதனால்தான் அவரிடம் சிறியதானாலும் தரமான நட்பு இருக்கும்.
மகரம் ராசிக்காரர்களின் உள்ளே ஒரு அறியப்படாத ஆன்மீக சக்தி உள்ளது. அவர்கள் அதிகம் பேச மாட்டார்கள். ஆனால் உள்ளுக்குள் தியானம் போல அமைதி, கவசம் போல நம்பிக்கை, இறைவனின் மீது ஆழமான அன்பு. இவர்களுக்கு சனி பகவான் கணேசரின் அருளாட்சி மிக அதிகம். அவர்கள் தவறான வழியில் போகாமல் சரியான நேரத்தில் சரியான கதவு திறக்கப்படும். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்களின் மனசு சாதாரணமல்ல. அது இரும்பால் வடிக்கப்பட்ட மன வலிமை. எத்தனை பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் பதறாமல் அமைதியாக கையாள்வார்கள். முடிவு காணும் வரை தொடர்வார்கள். உணர்ச்சியை கட்டுப்படுத்தி அறிவை கொண்டு வெல்வார்கள். அவர்கள் சிந்தனை சத்தம் போட்டு ஓடுறவன் வெற்றி பெற மாட்டான், அமைதியாக திட்டமிடுவன் தான் வெற்றி பெறுவான். சுற்றி யாரேதும் கலங்கினாலும் மகரம் ராசிக்காரர்கள் மற்றும் நான் இருக்கிறேன், கவலைப்படாதீர்கள் என்ற அனைவரையும் தாங்கும் தோள். அவர்களின் பயம் பயம் இல்லாமை. ஏனென்றால் வாழ்க்கை பாடங்கள் அவர்களை பாறை போல உருவாக்கி உள்ளது. ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிக வேலை, உடல் சோர்வு, உணர்வுகளை மறைப்பது, மனத்தில் அழுத்தம், தன்னைத்தானே குற்றம் சொல்லுதல், நான் மட்டும் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம். இதை தடுக்கும் சிறந்த வழி சில நேரம் மனதை திறந்து நம்பிக்கையுடன் பேசுவது, சிறிய விஷயங்களிலும் மகிழ்வதை கற்பது. பதவி உயர்வு, அதிகார வளர்ச்சி, பெரிய அளவிலான சொத்து சேர்க்கை, குடும்பம் உயர்வு, மரியாதை அதிகரிப்பு, பெயரும் புகழும் வெளி உலகில் பரவும், பழைய கனவுகள் நனவாகும் இறுதி மகத்தான காலம். இந்த மாற்றங்கள் சனி பகவான் அருளால் உறுதி. மேலும் இவற்றையெல்லாம் தாண்டி மகரம் ராசிக்காரரை யார் குறை சொன்னாலும் யார் தடையாக நின்றாலும் அவர்களுக்கு ஒரு அதிசயமான மறைமுக கவசம் உள்ளது. அது மனதின் திடப்பான போராட்ட சக்தி, சனி பகவானின் கருணை காவல், முன்னோர்களின் மறை ஆசிர்வாதம். எதிரியுடன் நேரடியாக சண்டை போட மாட்டார்கள். ஆனால் அவர்கள் அமைதி எதிரிக்கு பயம். எதிரி முதலில் சிரிப்பார், பிறகு புரிந்து கொள்வார், இவரை எளிதாக வெல்ல முடியாது என்று. மகரம் ராசிக்காரனின் பழிவாங்கும் ரகசியம் மெதுவாக ஆனால் முழுவதையும் கைப்பற்றி விடுவார்கள். எதிரி எதையும் நினைக்காமல் இருக்கும் நேரத்தில் தாக்குவார்கள். அவர்களின் வெற்றி itself becomes the revenge. அவர்களை குறை சொல்வோர் ஒரு நாள் இவரை நாங்கள் மதிக்க வேண்டும் என்று தலையணிவார்கள். ஒவ்வொரு தோல்வியும் அவர்களுக்கு படிக்கட்டாக மாறும். அவர்கள் மனதில் ஒரு கோட்பாடு, போராட்டமே ஆசிர்வாதம். எல்லாம் நன்றாக இருந்தாலும் வேலை செய்வார். தடைகள் அதிகம் இருந்தாலும் இரட்டிப்பு உழைப்பார்கள். அவர்களிடம் உள்ள ரகசிய ஆயுதம் ஒருமுறை மனதில் வைத்த இலக்கு நிறைவேற்றாமல் விடமாட்டார்கள். சரி, இன்னும் பல ராசி பலன்கள், அதிர்ஷ்ட ரகசியங்கள், பரிகாரங்கள் எல்லாம் அடுத்து வரும் வீடியோக்களில் காண தவறாதீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.